Hi, welcome to my channel Sharmi lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நான் என்னோடய வெயிட் லாஸ் 30 டேஸோட day 5 தான் ஷேர் பண்ணுறேன். ஆல்ரெடி 4 வீடியோஸ், அதாவது 4 டேஸ் நான் diet இருந்தது, எவ்வளோ வெயிட் லாஸ் ஆயிருக்கு எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனல் போய் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இருக்கும். நான் பார்த்தீங்க அப்படின்னா 69.100 இருக்கேன். நேற்று வந்து 69.550 இருந்தேன். ஸோ இப்போ நல்லா கொஞ்சம் லாஸ் ஆகிருக்கு. இதே வந்து இந்த அளவுக்கு லாஸ் எப்போதுமே இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா லாஸு அப்படியே ஸ்டக் ஆகி கூட நிற்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு வாழைப்பழம் மசிச்சுட்டு அதோட ஓட்ஸு, அதுக்கப்புறம் பால் ஊற்றிட்டு சியா சீட்ஸ் ஒரு ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுருந்தேன். அது நல்லா ஊறி நல்லா நிறையா வந்துச்சு. அது எனக்கு பத்துன்ற மாதிரி தோணலை. எனக்கு ரொம்ப பசி வேறு ஜாஸ்தி. இந்த டயட்டுன்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்ச நாளைக்கு வந்து பசியை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது, பசி இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி உங்கள் ஃபுட்டை ஆல்டர்னேட்டிவாக எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஒரு ப்ரெட்டு டோஸ்ட் பண்ணிவிட்டு ஒயிட் ப்ரெட்டு, அதோட ஒரு எக்கு வச்சு எக்கும் போட்டுட்டு நல்லா சாண்ட்விச் மாதிரி சாப்பிட்டுக்கிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வயிறு வந்து ஃபுல்லாக இருந்தது. உங்களுக்கு நான் ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன். மேக்ஸிமம் பசிக்காமல் இருக்கிறதுக்கு, வயிறு ஃபுல்லாக இருக்கிறதுக்கு காலையிலேயே பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன் ரிச்சான ஸ்நாக்ஸ், அதாவது ப்ரோட்டீன் ரிச்சான பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வயிறு ஃபுல்லாக இருக்கும். ஒரு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் டிவி பார்த்துக்கிட்டே பாப்பா தூங்கின கேப்பில் நான் வந்து வாக் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு வீடு கொஞ்சம் பெருசு அப்படின்றதுனால நான் 8 ஷேப்பில் வாக் பண்ணிகிட்டு இருந்தேன். நீங்கள் எவ்வளோ சின்ன வீடாக இருந்தாலும் தாராளமாக வாக் பண்ணலாம், எந்த பிரச்சனையுமே கிடையாது. நினச்சோம் அப்படின்னா நடக்கலாங்க. நான் வாட்ச் வந்து எப்போதுமே கட்டிகிட்டு இருப்பேன். வெயிட் லாஸ் பண்ணுறேன் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா என்னை நிறைய பேர் கண்டுபிடிச்சிருவாங்க, என்ன வாட்ச் கட்டிட்டீங்க, வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களோ அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி நான் வந்து எப்பொழுதுமே வாட்ச் கவுண்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸ்டெப்ஸ் வந்து நான் ஆட் பண்ண மறந்துட்டேன். ஆக்சுவலாக நேற்று 12,000 ஸ்டெப்பு வந்து நான் ஃபினிஷ் பண்ணியிருந்தேன். நேற்று கொஞ்சம் ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு இருந்ததுனால வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், நடந்தே போனதுனால கம்ப்ளீட் பண்ணிட்டேன். கொஞ்ச நேரம் வாக் பண்ணதுக்கப்புறமா சூடாக ஏதாவது குடிக்கணும் போல் இருந்தது. அதனால் சுடு தண்ணி போட்டுட்டு அதில் வந்து பிளாக் காஃபி மாதிரி போட்டுக்கிட்டேன், வித்தவுட் சுகர் தான். மதிய சாப்பாடுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ரைஸு, ஒரு கப்பு நிறைய கீரை, அதோட வெள்ளரிக்காய், ஒரு அவிச்ச முட்டை. காலையில் மஞ்சக்கரு எடுத்துக்கிட்டேன் அப்படின்றதுனால இன்றைக்கி இப்போ மஞ்சக்கரு இல்லாமல் வெறும் ஒயிட் முட்டை மட்டும் எடுத்திருக்கேன். ஒன்றே ஒன்று எடுத்திருக்கேன். வெள்ளை மஞ்சளை வந்து பாப்பா கிட்ட கொடுத்துட்டா அவள் சாப்பிட்டுக்குவா. ஒரு நாளைக்கு ஒரு மஞ்சள் கரு நல்லது, 3 முட்டை வரைக்கும் எடுத்துக்கலாம். அதில் வந்து 2 ஒயிட்டாக எடுத்துக்கோங்க, 1 மஞ்சளாக எடுத்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் பசியை கண்ட்ரோல் பண்ணுங்கள். தண்ணி நிறையா குடிங்க. புதினா லெமன் போட்டு நான் 2 வாட்டர் பாட்டிலே ஃபில் பண்ணி டேபிளில் வச்சுக்குவேன்.
என்ன
இந்த 2 வாட்டர் பாட்டிலும் நான் ஃபினிஷ் பண்ணணும் மதியத்துக்குள்ளே, அதாவது ஈவினிங் ஒரு 5க்குள்ளே ஃபினிஷ் பண்ணணும்.
வாயில போடு.
அதுக்கப்புறம் நைட்டு தூங்க போகிறதுக்குள்ளே ஒரு பாட்டில், மொத்தம் 3 லிட்டர் ஆயிரும்.
பாப்பா ரெண்டு பேத்துக்கும் ஹார்லிக்ஸ் போட்டு கொடுத்து பிஸ்கட் கொடுத்துட்டு நான் கொஞ்சமாக பாப்கார்ன் சாப்பிட்டுக்கிட்டேன். எனக்கும் வந்து அந்த ஹார்லிக்ஸ் ஆற்றும் போதே குடிக்கணும் போல் இருந்தது. சரி வேறு வழி இல்லை, நம்ம இந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்கார்ன் கொஞ்சம் இருந்தது, சரின்னு சொல்லி அதையே சாப்பிட்டுக்கிட்டேன். டின்னருக்கு ஒரு ரெசிபி ரெடி பண்ணேன், உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. அதோட உப்பு, கரம் மசாலா, அதுக்கப்புறம் மிளகாத்தூள், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு பார்த்திங்கன்னா லைட்டாக தண்ணி தெளித்து கொதிக்க விட்டுக்கோங்க. நான் வந்து சோயா சங்க்ஸாக ஆல்ரெடி தண்ணியில் சுடு தண்ணியில் போட்டு பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கிட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். நம்மளுக்கு வந்து காரம் வந்து கொஞ்சம் உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் ரொம்ப பண்ணது ரொம்ப காரமாக இருந்தது, அதனால் லைட்டாக தயிர் சேர்த்து தான் நான் வந்து சாப்பிட்ருந்தேன். நீங்கள் வந்து காரம் கம்மியாக போட்டுக்கிட்டிங்கனாலும் நல்லது. நல்லா மசியணும். தக்காளி வெங்காயம் நல்லா மசிஞ்சு நல்லா ரெடியாகி வந்ததுக்கப்புறமா இந்த சோயா சங்க்ஸை போட்டு நல்லா பெரட்டி மூடி வச்சு ஒரு 5 மினிட்ஸில் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா காரம்லாம் வந்து சோயா சங்க்ஸில் இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது மட்டுமே போதும் எனக்கு தெரிஞ்சு டின்னருக்கு. ஏன்னா இதோட குவான்டிட்டி ஜாஸ்தியாக இருக்குன்றதுனால. நான் வந்து 2 ஸ்வீட் பொட்டேட்டோ வேக வச்சுருந்தேன். ஒரு சின்ன ஸ்வீட் பொட்டேட்டோவை நான் வந்து அப்படியே சாப்பிட்டுக்கிட்டேன் அதோட சேர்த்து. இது வந்து எனக்கு ஃபில்லிங்காக இருந்தது. தாராளமாக நீங்கள் ஸ்வீட் பொட்டேட்டோ அதுக்கப்புறம் பாயில்டு பொட்டேட்டோ சாப்பிட்லாம். ஆனால் வந்து மசாலா சேர்க்காம ஆயில் சேர்க்காம சாப்பிட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு அதில் உள்ள நம்ம சத்தை வந்து நம்ம அப்சர்வ் பண்ணிக்கலாம். ஹாஸ்பிட்டல் கிளம்ப வேண்டியது இருந்தது. ஸோ அதனால் அவசர அவசரமாக சாப்பிட்டுட்டு இருந்தேன். என்னோடய மினி விலாக்கை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் வந்து மினி விலாக்கும் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். நேற்றே ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருந்தோம். இன்றைக்கும் பாப்பாவுக்கு டீத்துக்காக கொஞ்சம் ஹாஸ்பிட்டலுக்கு அலைஞ்சிட்ருக்கோம். இதோட விஷயம் என்ன, எதனால் இந்த டீத்தில் ப்ராப்ளம் பாப்பாவுக்கு வந்ததுன்ற விஷயத்த கண்டிப்பாக நான் மினி விலாக்கில் ஷேர் பண்ணிக்கிறேன். செக் பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் ஃபுல்லாகவே செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் என்னோடய பெஸ்ட்டை கொடுக்கறதுக்கு ஒவ்வொரு நாளுமே நான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பேன். வீட்டில் இருக்கிற பொருள் தான், நம்ம பெரிய அளவுக்கு எக்ஸ்பென்சிவாக எதுவும் வாங்கணும்னு அவசியமே இல்லைங்க. கண்டிப்பாக இந்த டயட்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நாளைக்கு பார்ப்போம்.